என்னது டவுன் பேமெண்ட் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கட்டிட்டு இந்த பைக் எடுத்துட்டு போலாமா? அறுபதுலேருந்து எழுபது மட்டும் மைலேஜ் வருமா?
இது யமஹாண்ட ரேசெட்டார் ரெண்டு மாடல் வந்திருக்கு. எம்டி ஃபிஃப்டீன் வருது.
எம்டி ஃபிஃப்டி. ஆ
மற்ற R one five version four வருது. இதில் வந்து நாலு அஞ்சு கலர் வருது. இது வந்து இப்போ புக் பண்ணி தான் வருது, புக் பண்ணி தான் எடுக்கணும். பின்ன சீட் லோக் எல்லாம் இதுலேயே தான் வருது. நீங்கள் பின்னுக்கு போட வேண்டியது வலிமையாக வர சைஸோட கொஞ்சம் பெரிய சைஸ் வருது.
ஆ பெரிய tyre.
Yellow wheel வருது, டிஸ்க் பிரேக்கோட வருது. ஃபியூவல் இன்ஜெக்டர் மாடல்லாம் வருது. கார்பரேட்டர் வர முந்தி வந்தெல்லாம் கார்பரேட்டர் மாடல். இப்போ ஒன் டூ ஃபைவ் சிசியில் ஃபியூவல் இன்ஜெக்டர் மாடல் வருது.
Welcome to two K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் அங்கே வந்திருக்கோம்னா ஒரு பைக் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஏன் வந்திருக்கோம், யமஹாண்டா புது லேடிஸ் பைக் எல்லாம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, எம்டி ஆர்மர் இதெல்லாம் வாரக்கிழமை வரப்போதான். அப்போ இப்போ வந்திருக்க லேடிஸ் பைக் என்ன மாதிரி மைலேஜ், என்ன ப்ரைஸில் வந்திருக்குன்னா இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. இந்த ஷோரூம்ட பெயர் டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் ஜாஃப்னா. இது எங்கே இருக்குண்டா, ஜெஃப்னால ஒன் வே ஸ்டான்லி ரோட்டில் சம்பத் பேங்குக்கு முன்னுக்கு தான் இந்த ஷோரூம் இருக்குது. இப்போ உள்ள நிறைய விதமான, அதாவது நிறைய கலர்ஸில் லேடிஸ் பைக்கில் நிறைய கலர்ஸில் பைக் நிற்கிது. அதை போய் என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு வீடியோவோட பார்ப்போம். எங்களோட டூ கே சிலான் சேனலுக்கு முதல் தரம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், என் பேர் வந்து வியாங்க.
அண்ணா பேர்? ஓகே, இப்போ யமஹால ஒரு பைக் ஒன்று புதுசாக இறங்கியிருக்கேன்னு, என்ன மாதிரி என்ன பைக், என்ன பேர்?
ஓ, இது வந்து இது யமஹாண்ட ரேசெட்டார் ரெண்டு மாடல் வந்திருக்கு.
ஆ
ரேசெட்டா ரேசெட்டாவில் வந்து ஹைப்ரிட் மாடல் வந்து வந்திருக்கு. மற்றது இதில் இன்னொரு மாடலும் வந்தது. அது இப்போ எங்களுடைய இப்போ கைவசம் இல்லை, புக்கிங் தான் பைக் வருது.
ஆ இதில் எத்தனை கலர்?
அப்போ வந்த வழியே கஸ்டமர் எடுத்துகிட்டு போனாங்க. இதில் வந்து நாலு அஞ்சு கலர் வருது.
அஞ்சு கலர். ஆ உங்களுக்கு எத்தனை கலர்?
இப்போ இங்கே இது கைவசம் வந்து நீலமும் பிளாக்கும் மற்றது இந்த பீக்கோ ப்ளூவும் தான் கிடக்கு.
இல்லை, பீகாக் ப்ளூவா? மூணு கலர் இருக்கு. ஓகே ஓகே. இப்போ என்ன மாதிரி பைக் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
இது வந்து ஃபுல்லாக ஹைப்ரிட் மாடலில் வருது. இது வந்து இப்போ நார்மல் மற்ற பைக் மாதிரி மோட்டர் மோட்டர் வராது.
ஆ
இது வந்து கிராங்க்லேருந்து ஸ்டார்ட் வர மாதிரி தான் வருது.
ஆ
மற்ற வந்து இன்ஜ ஃபியூவல் இன்ஜெக்டர் மாடல்லாம் வருது. கார்பரேட்டர் வர முந்தி வந்தெல்லாம் கார்பரேட்டர் மாடல்.
சாக்லேட்
இப்போ ஒன் டூ ஃபைவ் சிசியில் ஃபியூவல் இன்ஜெக்டர் மாடல் வருது.
ஒன் டூ ஃபைவ் சிசி. ஆ ஓகே. இது ஒரு லோகோ மாதிரி என்ன இல்லை, சுவிட்ச் ஆன் பண்ணால் லைட் இருக்கு.
அது ஜமா அந்த வை வந்து லோவாக வருது. நீங்கள் நார்மலாக சுவிட்ச் ஆன் பண்ணால் லைட் எரியும்.
ஆ ஓகே ஓகே. இப்போ டயர் என்ன மாதிரிண்ணா? பெரிய டயர் மாதிரி?
ஓ, இது நார்மல் வலிமையாக வர சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸ் வருது.
பெரிய டயர்.
எல்லோ வீல் வருது, டிஸ்க் பிரேக்கோட வருது.
ஆ டிஸ்பிளே.
பின்னு வந்து நார்மலாக ட்ரம் பிரேக் தான் வருது.
இப்போ இந்த யூபிஎஸ்ன்றது என்ன, ஏபிஎஸ் மாதிரி உண்டா?
ஓ, இது யூபிஎஸ்ன்னு சொல்லி இது வந்து நீங்கள் நார்மலாக பின் பிரேக் பிடிக்க முன் பிரேக்கும் உங்களுக்கு ஒரு கணக்கில் பிடிபடும்.
கணக்கில் பிடிக்கிறோம். ஓகே ஓகே.
யுனைடெட் பிரேக்கிங் சிஸ்டம்னு சொல்லி anti anti lock braking system.
இப்போ ஏபிஎஸ்ன்றது
இது யுனைடெட் பிரேக்கிங் சிஸ்டம்னு சொல்லி.
ஆ ஓகே ஓகே ஓகே. லுக் வைஸும் ஒரு டிஃப்ரெண்டான இதில் வந்திருக்கு, மூணு கலரில் வந்திருக்கு.
ம்
My mileage என்ன மாதிரி?
இது நார்மலாக வந்து கம்பெனியால் எழுபது சொல்லிக்கிறாங்க, எழுபது சொல்லிக்கிறாங்க.
ஆ எழுபது. ஆ
இது வந்து ஃபியூவல் இன்ஜெக்டர் மாடல் தானே, அது பெட்ரோல் பாய்க்கு மற்ற ஹைப்ரிட் சிஸ்டத்தில் வருது.
ஆ ஓகே
வழியாக பெட்ரோல் பாய்க்கு
ஓகே ஓகே. நார்மலாக இப்போ ஏரியாவுக்கும் உடைக்கும் எழுபது வருமா?
அறுபது அறுபத்தஞ்சு ரூபாய் ஆகிக்கும்.
ஆ அறுபதுலேருந்து எழுபது, அறுபதுலேருந்து எழுபது மட்டும் மைலேஜ் வருமா? கம்பெனியால் எழுபதுன்னு சொல்லியிருக்காங்களா?
இப்போ நல்ல மைலேஜ் என்ன லேடிஸ் பைக்கில் இப்படி ஒரு மைலேஜ் வந்ததே இல்லை கூடுதலாக.
ஃபியூவல் நல்ல மைலேஜ் ஆகுது.
நல்ல மைலேஜ் ஜமாண்டாலே கூட மைலேஜ் கூட தேவை. மற்ற மீட்டரையும் இருக்கா பார்க்கணும். வேறு மீட்டரும் மீட்டர் பெரிய விஷயம் இல்லை என்ன நார்மலாக.
நார்மலாக ஆர்பிஎம் மீட்டர் வருது, ஃபியூவல் மீட்டர், இல்லை இதில் ஸ்பீடோ மீட்டர் வரும்.
ம் ஓகே
இந்தியாவில் உங்களோட சிக்னல் லைட் இண்டிகேட்டர் வருது.
ம் ஓகே ஓகே இந்தியாவில் லைட்டும் மற்ற சிக்னல் ஃபோன் ஸ்டார்ட் பண்ணி இது என்னென்ன?
இது வந்து நீங்கள் இப்போ பைக் ஓடிக்கொண்டு போய் இடையில சிக்னல் எங்கேயும் அணிக்கிறீங்கன்னு சொன்னால் இதில் ஆஃப் பண்ணி போட்டு நீங்கள் நார்மலாக போய் இந்த எக்ஸலேட்டர் கொடுத்து எக்ஸலேட்டர் கொடுக்க பைக் ஸ்டார்ட் ஆகும்.
ஆ ம் ஆ bike start. Ah okay okay okay. நல்ல லுக் வைஸ் நல்லா இருக்கு. சீட்டு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கு.
சீட் நல்ல கம்ஃபர்டபுள், மற்ற இந்த ஸ்பேஸ் நல்ல ஸ்பேஸ் இருக்குது.
ஸ்பேஸ் இருக்கு. Okay okay.
மற்றது பின்ன சீட் லோக்கெல்லாம் இதுலேயே தான் வருது. நீங்கள் பின்ன போட வேண்டியது இல்லை.
ஆ டிக்கி எல்லாம் இதுலேயே இருக்கா? பின்னு கொண்டே நாங்கள் சிறப்பு போட்டு பத்து ரூபா மீன கடை தேவையில்லை. ஆ ஓகே ஓகே. இங்கே இருக்குது ஃபியூல் டேங்க். இது இடைவெளியும் பரவாயில்ல டிக்கி இந்த இது. ஓகே மற்ற இதுவும் இருக்கு என்ன சாவி
சார்ஜர், ஸ்கூட்டர்.
ஓகே ஓகே. கலர் தான் எனக்கு பிடிச்சிருக்குமே, நல்லா இருக்கு. மேலே பின்பக்கத்தை கொடுக்குறாரு இந்த டிசைனை பாருங்க, பிரேக் லைட் ஒரு எம் ஷேப்பில் இப்படி வருது, நல்லா இருக்கு. மற்றபடி இப்போ யமஹா என்ன மாதிரிண்ணா பைக் இது உடனே எடுக்கலாமா புக் பண்ணி?
இது வந்து இப்போ புக் பண்ணி தான் வருது. புக் பண்ணி தான் எடுக்கணும். புக்கிங் ஆர்டரில் அந்த புக்கிங் ஆர்டர் ப்ரைஸில் அப்படியே கஸ்டமர் டெலிவரி பண்ணி வருது.
புக் பண்ணி எவ்வளோ நாளைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு?
புக் பண்ணி ஒரு த்ரீ வீக்ஸ் அப்படி அந்த அந்த மாதிரி எடுக்கலாம்.
இதுக்கு வாரண்டி இருக்காண்ணா?
இதுக்கு வந்து டூ இயர்ஸ் இல்லை தேர்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டருக்கு வாரண்டி இருக்குது. எது ஃபர்ஸ்ட்டுக்கு வருதோ அதுக்கு முடியும்.
ஓகே. ஆ சர்வீஸ் எல்லாம் என்ன?
கம்பெனியெல்லாம் மூணு ஃப்ரீ சர்வீஸ் வரும். அதை விட இப்போ இப்போ நான் எங்களோட எங்களோட ஷோரூமால் எக்ஸ்ட்ரா கொடுப்போம்.
ஓகே ஓகே. புக்கிங்குக்கு எவ்வளோ ஆட்டோண்ணா? அப்போ
புக்கிங் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு ரெடி கேஷ்ன்னு சொன்னால் இருபது வீதம் கட்டி புக் பண்ணலாம். ஒரு லட்சத்து அறுபத்தையாயிரம் வரும்.
இருபது வீதம்
லீஸ்ன்னு சொன்னால் முப்பது வீதம் கட்டி புக் பண்ணலாம்.
முப்பது.
லீஸின் டவுன் பேமெண்ட் அது வரும். ரெண்டு நாற்பத்தேழு அஞ்சூறு வரும்.
ஓகே ஸ்டார்ட் பண்ணி காட்டுங்க. சவுண்ட் ஒர்க்கா பார்க்கணும்.
இது வந்து நார்மலாக மோட்டர் இல்லை வழியாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்க நார்மலாக சவுண்ட் வராது. கையில் ஒரு சின்ன வைப்ரேட் ஒன்று தான் வரும்.
ஆ வைப்ரேட்.
இவ்வளோ தான் சவுண்டு.
ஆ அப்படி சிம்பிள் ஒரு ஸ்டெப்பில் ஸ்டார்ட் ஆகிட்டு என்ன ஐயோ சவுண்டை பாருங்க. நம்ம ரேஸ் பண்ணானே
ஓகே.
சவுண்டே இல்லை.
ம் சும்மா நார்மல் சவுண்ட் தான் வரும்.
என்னது இங்கே பாருங்க, நான் ஒரு டேப் தான் பண்ணுறேன் பாருங்க.
நார்மலான ஒரு சின்ன சவுண்ட் தான் வரும். இல்லை சரி அடி.
ரேஸ் பண்ணணும். ஆ ஓகே வந்துட்டேன். அது ஸ்டார்ட் பண்ணுற இதே தெரியல, அப்படியே ஸ்மூத்தாக இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது. சவுண்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண தான் வலிக்குது. லைட்டான ஒரு சவுண்ட் தான் கேட்குது. மைக்கில் அப்படி கேட்க தெரியல, ஆனால் எனக்கு ஒரு லைட்டான புள்ளியான சவுண்ட் தான் கேட்குது. ஓகே எல்லாம் ஓகே. மற்றது வீலெல்லாம் அலோ இல்லை என்ன அலோ சிஸ்டத்தில் வந்துருக்கு.
ஓ இல்லை
எல்லாமே நல்லா இருக்கு. என்ன ஓவரால் நல்ல இதில் வந்துருக்கு. மற்ற இதை விட வேறு பைக்குகளும் பெருமா?
இதில் வந்து இன்னொரு மாடல் வருது சட்டால். அது வந்து எட்டு ஐம்பத்தஞ்சு வருது.
ம் எட்டு
எட்டு எட்டு ஐம்பத்தஞ்சு. இது இதுன்ற விலை வந்து எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம்.
இதா ஆ இதுன்ற எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம்.
இதுன்ற விலை வந்து எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம் நாலு தொள்ளாயிரம்.
ஓகே ஓகே. ரீசெண்டாக என்ன மாதிரி?
ரீசன் சொன்னால் பைக்கு நான் முப்பது இதை நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கட்டணும்.
முப்பது வீதம். ஓகே, முப்பது வீதம் டவுன் பேமெண்ட் கட்டிட்டு இந்த பைக் எடுத்துகிட்டு போகலாம். ரெடி கேஷ்ண்டா எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்துக்கு இந்த பைக்கை நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். மற்றது இந்த பைக்கின் முழு விஷயத்தையும் பார்த்துருப்பீங்க. ஓவரால் எல்லா பைக்கும் வேறு என்ன பெரிய பைக்குகளும் வருது அந்த பாய்ஸ்
அந்த இப்போ வெப்சைட்டில் வந்து வேர்ஷன் டூவும் வேர்ஷன் ஃபோரும் வருது.
வேர்ஷன் ஃபோர் ஆ ஹெட்செட்டில். ஓகே, வேறு
மற்றது MD M MD Fifteen வருது.
MT fifty. ஆ ஆ ஓகே ஓகே.
மற்ற R one five version four வருது.
அது விலையிலலாம் ஏற்கனவே அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க என்ன? ஓகே ஓகே, நல்ல விலையில வருது. இப்போ செகண்ட் ஹேண்ட் விலையிலே அவ்வளோ விலைக்கு போயிருக்கு. புது பைக்குக்கெல்லாம் அந்த விலைக்கு வர ஓகே இருக்கும். எப்போ எப்போ மட்டும் அது வேற மாட்டாங்க.
இப்போ எல்லாம் ஸ்ரீலங்காவுக்கு வந்துட்டு பைக்கு.
ஆ வந்துட்டா.
இப்போ version two website version two மட்டும் கொஞ்சம் பேர் ஆறா ஆறாம் மாதம் ஃபர்ஸ்ட் வீக் அப்படி வரும்.
ஆ
மற்றது இப்போ அடுத்தடுத்த கிழமையில மற்ற பைக்குகள் எல்லாம் வந்து
மற்ற பைக்கெல்லாம் வந்துடும். ஓகே ஓகே. ஓவரால் எல்லா பைக்குமே வந்துட்டாங்க ஸ்ரீலங்காவுக்கு. அப்போ விலைக்கே வந்து புக் பண்ண இப்பயே நாங்கள் புக் பண்ணலாமா? இப்போ ஆர் ஒன் ஃபைவ் எம்டி
ஓ இங்கே எங்கள் ஷோரூம் வந்து இங்கே சுண்ணாம், நெல்லியடி, ஜ ஜாஃப்னா மூணு இடத்துலையும் இருக்குது.
இவ்வளோ ஆயிரத்தி உங்களோட எந்த அட்ரஸ் வருது?
இது ஸ்டான்லி ரோட்டில் சம்பத் பேங்க் முன்னுக்கு ஆப்போசிட்டாக வந்து சொன்னேன்.
ஆ ஒன் வே ஸ்டான்லி ரோட்டில் சம்பத் பேங்குக்கு முன்னுக்கு தான் இந்த கடை இருக்குது.
சம்பத் பேங்க் ஆப்போசிட்.
இவங்க கிட்ட ஒரு அடுத்த கிழமைக்குள்ளே வரக்கூடிய மாதிரி இருக்குமா அந்த பைக்கில்? பெரிய பைக்கில் வாய்ப்புகள் இருக்குன்னு வாய்ப்புகள் இருக்குது.
ஓ வார வார கிழமையெல்லாம் வந்து.
அதையும் நான் வந்துட்டு நான் உங்களுக்கு முதல் முறையாக காணொலி எடுத்து போடுறேன். இந்த பைக் எப்படி இருக்குது, மைலேஜ் எல்லாம் எழுபது பாய்க்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையிலேயே பெரிய விஷயம். இந்த பைக்குக்கு மைலேஜ் கொடுக்காத பெரிய விஷயம். அது அதை பற்றி இந்த பைக்கை பற்றிய தகவல்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பைக்கு ஒத்தா இல்லையான்றதா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓவரால் எல்லா விஷயமே பார்த்துருக்கோம். சைலன்ஸ் எல்லாம் வேறு டிஃப்ரெண்டாக வழியாக இருக்கு. என்ன இது டயரும் வெளியில் அப்படி இது கவர் தான். இது மேலே ஒரு கவர் ஒன்று இருக்குது, நல்லா இருக்குது. இது சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. இந்த கலரும் சூப்பராக இருக்குது, பீகாக் கலர். இதில் அஞ்சு கலர் இருக்கு என்ன?
ஓ
ஓகே, அஞ்சு கலர் இருக்கு. மெட்ட கலர் நல்லா இருக்கு. ப்ளூவும் தான் இந்த இருக்கு. இது எல்லாமே புக்கிங் ஆகிட்டு என்னண்ணா?
ஓ எல்லாம் புக்கிங் தான்.
எல்லாமே புக்கிங்கா? ஓகே ஓகே. இப்போ நாங்கள் உடனே எடுத்து போட மாதிரி இல்லை.
உடனே எடுக்கிற மாதிரி வராது, புக் பண்ணி தான் எடுத்து வந்துடும்.
அப்போ புக் பண்ணி எவ்வளோ நாள் எடுக்கலாம்?
நீங்கள் இப்போ இப்போ இது முதல்ல அசோக் வந்துருக்கு.
ஆ
நீங்கள் இப்போ புக் பண்ணீங்கன்னு சொன்னால் மே எண்டில் எடுக்கலாம் அடுத்த அசோக்.
மே எண்டில் எடுக்கலாம். ஓகே ஓகே ஓகே. சரி, ஓகேண்ணா, நன்றி.
சரி, thanks.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான பைக் வீடியோஸ் நான் போட்டு கொண்டே இருப்பேன். அதுக்கு எங்களோட டூ கே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். நான் உங்கள் டூ கே. ஓகே, பாய்.